ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. ஸோ எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் அண்ட் சாண்ட்ரா பயங்கரமாக வந்து எமோஷன்ஸாக வந்துட்டு கேமராமேனே ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதிலும் சாண்ட்ரா வந்துட்டு மக்கள் ஏன் இப்படி பண்ணீங்க, எனக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குது அப்படின்னு சொன்ன விஷயங்களும், அப்புறமா நிறைய வந்து அப்படியே மனம் உருகி உருக்கமாக ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. அது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைவில் பார்த்தீங்கன்னா பிரவீன் காந்தி ரொம்ப உருக்கமாக ஒரு சில விஷயங்கள்லாம் பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாண்ட்ரா பேசக்கூடிய விஷயங்கள் வந்துச்சு. அதில் வந்துட்டு நான் வந்து எவிக்ட் ஆவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, அதுவே எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் எவிக்ட் ஆவாங்கன்னு தெரியலன்னு சொல்லி ஷாக்காக இருக்குன்னு சொல்கிறாங்க. பணப்பொட்டி எடுக்கணும் முயற்சி பண்ணாமல் விட்டுட்டேன், ஏன்னா அந்த மாதிரி பாசிட்டிவாக எந்த க்ளூவுமே எனக்கு வரலன்னு சொல்லியிருந்தாங்க. ரைட். ஆனால் ஒரு பயங்கரமான ஷாக்காக இருந்திருக்கு. ஆனால் நிறைய பேர் சொன்னாங்க என்னென்னா, அவங்க இப்பயும் எவிக்ட் ஆகணும், நாலு பேர் மொத்தமே அஞ்சு பேர் தான், அவங்கள வந்து ஃபினாலே கூட இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஃபினாலே கொண்டு போயிருக்கலாமே அப்படின்னு மாதிரிலாம் சொன்னாங்க. ஸோ அந்த விஷயத்தை அவங்களும் சொல்கிறாங்க. அடுத்தது அந்த டைம் அவங்களுக்கு மிக்ஸ்டு எமோஷன்ஸாக இருந்துச்சு. அதனால தான் நீங்கள் நிறைய கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கு என்னால் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடுச்சு, மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதுக்கு பண்ணாமல் விட்டுட்டுமே அப்படின்ட்டு. அதேமாரி வீடை விட்டு போகிறதுக்கு முன்னாடி இங்கே நிறைய மெமரிஸ் எனக்கு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக அந்த கார் இன்சிடெண்ட் மறக்க முடியாது, சேர் இன்சிடெண்ட் மறக்க முடியாது, அப்புறமா தனியாக நான் இருந்தது மறக்க முடியாது, பிரச்சனை மிஸ் பண்ணது மறக்க முடியாது, குழந்தையை மிஸ் பண்ணது மறக்க முடியாது, அழுதது மிஸ் மறக்க முடியாது, இது மாதிரி இறங்கி ஓட பார்த்தது ம மிஸ் பண்ண முடியுமா, நிறைய விஷயங்கள் எனக்கு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு ஷாக் என்னென்னா, மக்கள் ஏன் என்கிட்ட இப்படி பண்ணாங்கன்னு ரொம்ப ஷாக்காக இருக்குது. Because நான் வந்து பிஆரே இல்லாமல் ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இத்தனை வருஷம் பிரேக் அப்புறமா நான் உள்ளே வந்திருக்கேன். என்னை ஞாபகம் வச்சுப்பாங்களான்னு கூட தெரியாமல் நான் உள்ளே வந்தேன். பட் ஆனால் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கண் கலங்கினாங்க. ஆடியன்ஸ்க்கு என்ன ஞாபகமாக இருக்குமான்னு கூட தெரியலன்ற மாதிரி சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. திடீர்னு பார்த்தா டப்புன்னு நம்ம பிரச்சனை காமிச்சாங்க. அங்கே வந்துட்டு நாலு ஃபைனல்ஸுமே தகுதியானவங்க தான், யார் வின் பண்ணாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், எல்லாருமே ரொம்ப திறமையான ஒரு பிளேயர்ஸ் தான், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி நான் முப்பத்தாறு நாள் நான் நான் நானாகவே இருந்திருக்கேன். அதை நான் அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. வெளியில் போய் எட்டு டு பத்து படம் பு புக் ஆகிருக்கு. கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஹீரோவாக வந்து உங்களுக்கு நான் பெருமை சேர்ப்பேன். இந்த இதே Bigboss வீட்டுக்குள்ளே வந்து என்னோடய ட்ரெய்லரை நான் லான்ச் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப அழகாக வந்துட்டு பிரஜன் சொன்னாங்க. அதுக்கு தானே வரோம் Bigboss வீட்டுக்கு. எதுக்காக வரோம்னா நம்ம பேரும் புகழும் சம்பாதிக்கிறதுக்காக தான் இந்த Bigboss வீட்டுக்கு வரோம். அது ஒரு சில பேருக்கு அமையுது, ஒரு சில பேருக்கு அமைக்கப்படுது, ஒரு சில பேருக்கு அமையாமல் போகுது, ஒரு சில பேருக்கு துரதிருஷ்டவசமாக போயிடுது. ரைட். இவங்க இவ்வளோ ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணி பேசுனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த Bigboss வீட்டில் இப்போ எல்லாரும் வெளியே போக போகிறாங்க, அவங்க எல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதில் கண்டிப்பாக பார்வதியும் கமருதியும் நீங்கள் மிக்ஸ் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். பாய் நண்பர்களே.